Tamilnadu Nadar பேரவை ஆந்திர மாநில தலைவர் பி. ராம்குமார் ஆர். அருணாதேவி மகள் திருமண விழா. நாள் 30/11/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 முதல் 10:30 வரை. இடம் Gangaram function hall, Mangalam road, Tirupati. மணமக்கள் கோட்டி பிரியா அருண்குமார் ஆகியோரது திருமணத்தை உலக தமிழ் சங்க தலைவர் திருமிகு வி.ஜி. சந்தோஷம் அவர்கள் தலைமையிலும் tamilnadu நாடார் பேரவை மற்றும் பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் மனிதநேயர் nrdhanapalan அவர்கள் திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள். சிறப்பு விருந்தினராக தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநில முன்னாள் ஆளுநர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துகிறார்கள். சமுதாய சொந்தர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் tamilnadu நாடார் பேரவையின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர மகளிர் அணி நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இவன் P. Ramkumar, R. Arunadevi, R. Muniyasamy என்கிற மணி நாடார், எம். புனிதவதி.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
pachaitamilan நேயர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த நேர்காணல்ல 2026 சட்டமன்ற தேர்தல் அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா 2026ல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இன்னும் அதிக நாட்கள் இல்லை, இன்னொரு 4-5 மாதங்கள் தான் இருக்குது. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாமே தேர்தல் ஜுரம் வந்த மாதிரி எல்லாருமே பரபரப்பா இயங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதிமுக எடப்பாடி பழனிசாமிய பாத்தீங்கன்னா அவங்க மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்புல இன்னைக்கு தமிழகம் முழுக்க தொகுதி வாரியா ஒரு சுற்றுப்பயணத்தை போயிட்டு இருக்காங்க. நிறைவேறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரி அவருடைய பயணங்கள் வந்து ஒரு வெறித்தனமா போய் இன்னைக்கு மக்களை சந்திச்சு இந்த நடந்து கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சியுடைய குறைகளை பூரா வெளியே சுட்டி காமிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் அப்படிங்கிற தலைப்புல அவரு ஒரு பக்கம் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அவரு போயிட்டு இருக்காரு. அவரும் திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் சுட்டி காமிச்சிட்டு அவருடைய பயணம் போயிட்டு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா vijay வந்து மக்கள் பயணம் அப்படின்னு தொடர்ந்து போயிட்டு இருந்தாரு. கரூர் அந்த பயணத்தோட அவருடைய ப்ரோக்ராம் கொஞ்சம் தடைப்பட்டு நின்றுட்டு இருக்கு. அடுத்தது சேலத்துல அவருடைய பிரச்சாரம் ஆரம்பிக்கிறதா இருந்துச்சு 4ஆம் தேதி. ஆனா போலீசார் வந்து அதுக்கு அனுமதி மறுத்திருக்காங்க. இன்னும் அனுமதி வாங்கி அவர் வந்து அடுத்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறாரு. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல காஞ்சிபுரத்துல அவரு மக்களை சந்திச்சு ஒரு அரங்கத்துல ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு.
திமுக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு அவரு ஒரு பக்கம் tamilnadu முழுக்க அவரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்படி பரபரப்பான சூழ்நிலை போயிட்டு இருக்கு. தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களும் தொகுதி தொகுதியாகவும் மக்களை சந்திச்சு தன்னுடைய கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்துல தேமுதிக சார்பா ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்துல பிரேமலதா பேசிட்டு இருக்காங்க. அதாவது வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தல்ல எங்களுடைய ஆதரவு இல்லாம எந்த கட்சியுமே வெற்றி பெற முடியாது. அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, நாங்க எந்த கூட்டணியில இருக்கிறோமோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பதிவிட்டு இருக்காங்க. அதாவது விஜயகாந்த் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி, தேமுதிகன்னா அப்படி ஒரு பயங்கரமான எழுச்சி, மக்கள் சாறை சாறையா வெள்ளமா வந்து திரண்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு இந்த பிரேமலதாவுக்கு அந்த அளவுக்கு கூட்டம் வரல. அவங்க ரசிகர்கள் வர்றாங்க, விஜயகாந்த் மேல இருக்கிற பற்றுல பாசத்துல ஒரு அந்நியாரை பார்க்கறதுக்காக வர்றாங்க. ஆனா இந்த வாக்கு தான் ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவும் அப்படி அவங்க சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது நம்ம போக போக தான் நமக்கு தெரியும். எல்லா கட்சிக்காரும் சொல்லுவாங்க, எங்களுடைய ஆதரவு இல்லாம யாரும் ஜெயிக்க முடியாது, போக முடியாது சொல்லுவாங்க. அது மாதிரிதான் அந்த அம்மாவும் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜயை சாடி இருக்காங்க. thamizhagavetrikazhagam விஜயை சாடி இருக்காங்க. அதாவது நேற்று கொஞ்சம் மழையில முளைத்த காளானது இது ஒரு மழைக்கே தாங்காது அப்படிங்கிற மாதிரி விஜய நக்கல் அடிச்சு ஏளனமா பேசியிருக்காங்க. இவங்க விஜய் வந்து ஒரு சாதாரணமா ஒரு கிள்ளிக்கரையா எடுத்து பேசுறாங்க. ஆனா விஜய்க்கு இருக்கிற ஒரு செல்வாக்கு, அவருக்கு சேரக்கூடிய மக்களுடைய கூட்டம், இளைஞருடைய எழுச்சி, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு காலத்துல விஜயகாந்துக்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இன்னைக்கு அதை விட அதிகமாக தான் விஜய்க்கு இருக்குன்னு சொல்லணும். தேமுதிக வந்து 2005 ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிக்கும் போது மக்கள் மத்தியில பயங்கரமான ஒரு வரவேற்பு, ஒரு செல்வாக்கு விஜயகாந்துக்கு. மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் கூட்டம் போடணும்னா காசு கொடுத்து, பிரியாணி கொடுத்து, கோட்டை கொடுத்து தான் கூட்டத்தை கூட்டி எல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா விஜயகாந்துக்கு அப்படி இல்லை. மக்கள் வந்து வெள்ளமா வந்தாங்க, அலைமோதின கூட்டம் எல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி ஒரு ஒரு செல்வம், ஒரு அதாவது அப்படி ஒரு செல்வாக்கு விஜயகாந்த் மத்தியில் இருந்துச்சு. இப்ப அதை விட அதிகமான செல்வாக்கு நடிகர் விஜய்க்கு இருக்குது. ஆனா அந்த அம்மா அவங்க ஆனா பிரேமலதா பேசும்போது நேத்து பெஞ்ச மழையில முளைச்ச காளான் இது வந்து ஒரு மழைக்கு கூட தாங்காது, தேமுதிக வந்து ஒரு ஆலமரம், இது ஒரு விருட்சம் அப்படின்லாம் பேசுறாங்க. நியாயம்தான், யாரும் இல்லைன்னா. உங்க கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு 2005 ஆரம்பிச்சீங்க, 20 வருஷம் ஆகி போச்சு. அவர் இப்பதானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அது நேற்று பெஞ்ச மழையில முளைச்ச காளான் தான் தெரியும்.
2026ல அவர் எத்தனை இடங்களை பிடிக்க போறாரு, நீங்க எத்தனை இடங்களை பிடிக்க போறீங்க, நீங்க திமுக கூட்டணிக்கு போறீங்களா அதிமுக கூட்டணிக்கு போறீங்களான்னு ஒரு முடிவுக்கு வரல. எங்க அதிகமா உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்களோ அந்த கட்சிக்கு தான் நீங்க போவீங்க அப்படின்னு இன்னைக்கு மக்கள் மத்தியில எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதனால யாரையும் பார்த்து நம்ம வந்து ஏளனமா எதுவும் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லை. ஆனா நீங்க பேசிருக்கீங்க. அதாவது மேடையில என்ன பேசினா நாளைக்கு பத்திரிகையிலையும் மீடியாலையும் பிரபலமா வருமோ அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் நீங்க விஜயை வம்பு கேட்கிறீங்க. விஜயை பத்தி இப்ப பரபரப்பா பேசினா நாளைக்கு மீடியால செய்திகள் வரும், பத்திரிகையில செய்திகள் பிரசுரமாகும் அப்படிங்கிற எண்ணத்துல நீங்க விஜயை வம்பு கொடுத்து நீங்க பேசுறீங்க. ஒவ்வொரு அரசியல்வாதியும் பண்றதுதான். ஒவ்வொரு அரசியல்வாதியும் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய எதிர்கட்சியை வந்து அவங்க அப்படிதான் பேசுவாங்க. ஏதாவது ஒரு பாயிண்ட் எடுத்து பேசுவாங்க. ஆனா நாளைக்கு அதுதான் தலைப்புச் செய்தியா வரணும் அப்படிங்கிற எண்ணத்துல பேசுவாங்க. அந்த எண்ணத்துல பிரேமலதா பேசியிருக்காங்க. 2005ல விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது தெய்வத்தோடு மக்களோடு தான் எங்களுடைய கூட்டணி அப்படின்னு சொல்லி கான்செப்ட்ல தான் அவர் கட்சி ஆரம்பிச்சாரு. அதனாலதான் அவருக்கு அவ்வளவு பெரிய ஒரு செல்வாக்கு வந்துச்சு. முதல் தேர்தலில் 8.3% வாக்கு பெற்றாரு. நல்ல ஒரு கணிசமான வாக்கு தான். 8.3ங்கிறது சாதாரணம் இல்ல. கட்சி ஆரம்பிச்ச உடனே முதல் தேர்தலில் அவ்வளவு இடம் பிடிச்சிருக்காருன்னா உண்மையிலே பாராட்டணும். அடுத்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 10.3% வாக்குகள் பெற்றாரு. அதுவும் ஒரு பெரிய செல்வாக்கான வாக்குதான். அப்படி இருந்த தேமுதிக வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் எத்தனை சதவீத வாக்குகள் பெறுறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க தான் போறோம். நீங்க திமுக சேர போறீங்களா, இல்ல அதிமுக சேர போறீங்களா, இல்ல vijay வந்து நான் தனித்து போட்டியிட போறேன் அப்படி சொல்லிட்டு இருக்காரு. நேற்று கொஞ்சம் மழையில முளைச்ச காளான் கூட நீங்க போய் சேர போறீங்களா அப்படிங்கிறது ஜனவரி மாசம் தான் தெரியும். அதை நாம எல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, நம்முடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, Pachaitamilanக்கு உங்க ஆதரவு கொடுங்க. நன்றி.